அனைவருக்கும் நமஸ்காரம். ஞானசக்தி பீடத்திலிருந்து சிவகுமார சிவாச்சாரியார். இன்று ஒரு தகவல் என்னவென்றால், இந்த மழைக்காலங்களில் குளிர்காலங்களில் சளி, ஜலதோஷம், ஃபீவர் மற்ற நோய்களால் பாதிப்பு அடையாமல் இருக்க ஒரு தீர்த்தம் நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், துளசி ஒரு கைப்பிடி, ஏலக்காய் ஒரு 4, பச்சை கற்பூரம் ஒரு சிட்டிகை, கிராம்பு 2. இதை எல்லாவற்றையும் இரவில் ஒரு பாத்திரத்தில் குளிர்ந்த நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அதை குடிக்க நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும். ஆகவே அனைவரும் பயன்பெற வேண்டும் என்று இந்த பதிவை எல்லோருக்கும் சமர்ப்பிக்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.